ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கிறோம், Kerala lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் எனி 3 or 4 show இல்லை 2 ஷோ கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு கம்பல்சரி பாஸ் ஆகிடும் நண்பா. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 மணி ஷோவும் 8 மணி ஷோவும் நல்ல ஒரு மாச வெற்றியை கொடுத்துருக்கு நண்பா. ஃபுல் பாக்ஸ் வெற்றிலாம் நம்மளுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா 26/6/2024க்கான 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டை பாருங்கள் நண்பா, 01 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 016560 045414. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், 883 841 160 108 501 658 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், A board 18, B board 05, C board 61 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நம்மளுக்கு. தொடர்ந்து 2 நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 மணி டியரில் ஜஸ்ட்டு மிஸ்லேயே நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. போர்டும் சரி ஏபிஎஸ்சி பிசியும் சரி, நல்ல ஒரு இன்றைக்கி நான் நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டு தான் நண்பா இருப்போம். பார்த்திங்கன்னா கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பொறுத்தளவுக்கு நமக்கு மாசாக வெற்றி ஆகிட்டு இருக்குது. நேற்றையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசிலாம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்மளுக்கு அடிச்சிருக்கு. இன்றைக்கி கெஸ்ஸிங்கான பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 59 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 205425 853035 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், 313611 239737 951359 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்க நண்பா, இல்லைன்னா ஒன்று கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா கிடச்சிருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், 705. இது வந்து எனக்கு எப்படின்னா நம்மளுக்கு நேற்று முந்தானத்தை எடுத்த மெத்தடில் வந்ததுனால அதை மட்டும் நான் தனியாக கொடுத்துட்டேன் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இந்த கெஸ்ஸிங் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், A board 36, B board 51, C board 19 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு 19 ஏபிஎஸ் பிசி பாருங்கள், 196469 171262 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 254474 641514 224579 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருக்கிறேன் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், A board 26, B board 72, C board 41 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. 8 மணி டியர் லாட்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நமக்கு தொடர்ந்து ஆல் போர்டு பாஸ் தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்குது. நாளைக்கும் அதே மெத்தடில் தான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா.
6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு 92, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 429718 616514 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 613 643 369 306 318 531 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுலேயும் பாருங்கள், நான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன் நண்பா. 840 எனக்கு வந்திருக்கு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைனா உங்கள் கணிப்பில் என்ன வருதோ ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் போட்டு பாருங்கள். ஏ போர்டு 63, பி போர்டு 41, சி போர்டு 69 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம சேனலில் தொடர்ந்து எனி 2 or 3 show நம்ம கம்பல்சரி வெற்றி எடுத்துக்கலாம். மெயினாக டார்கெட் பண்ணுறது ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை போர்டு ட்ரை பண்ணிங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.